ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கைமாறிய 100 கோடி மும்பை இந்தியன்ஸ் போட்ட பிளான் குஜராத் ஹாப்பி மிரள வைத்த சம்பவம். மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு வீரரை அணியில் சேர்க்க 100 கோடி கொடுத்ததாக பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து கசிந்துள்ள தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி சமீபத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை தங்கள் அணிக்கு ட்ரேடு செய்தது. அப்போது பாண்டியாவின் சம்பளமாக 15 கோடி மும்பை இந்தியன்ஸ் கையிருப்பில் இருந்து குறைந்தது. அதே அளவு தொகை குஜராத் டைட்டன்ஸ் அணியில் கையிருப்பில் அதிகரித்தது. அந்த தகவல் மட்டுமே முதலில் வெளியாகியிருந்தது. ஆனால் ஹர்திக் பாண்டியாவின் சம்பளத்தை தாண்டி அணி மாற்றத் தொகையாக பணம் பெற்றுக்கொண்டே குஜராத் டைட்டன்ஸ் அணி ஹர்திக் பாண்டியாவை விட்டுக் கொடுத்ததாக தகவல்கள் கூறப்படுகிறது. இது 10 முதல் 30 கோடி வரை இருக்கலாம் எனவும் கருதப்பட்ட நிலையில் தற்போது 100 கோடி ரூபாய் கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஹர்திக் பாண்டியாவை தங்கள் அணிக்கு பெற்றுக்கொண்டது என ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் வெளியாகியுள்ளது. இது உண்மையாக இருக்க வாய்ப்பு மிகவும் அதிகம். காரணம், குஜராத் டைட்டன்ஸ் அணி தங்கள் அணியின் கேப்டனை விட்டுக் கொடுத்துள்ளது. அதுவும் ஒரு முறை மட்டுமே கோப்பை வென்று கொடுத்திருக்கிறார். இரண்டாவது முறை அணியை இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட வீரரை மற்றொரு அணிக்கு விட்டுக் கொடுக்க யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் குஜராத் டைட்டன்ஸ் அணி விருப்பம் இல்லாமல் பாண்டியாவை தங்கள் அணி வைத்திருப்பதற்கு பதிலாக வியாபார ரீதியாக இதை சிந்தித்து பெரிய ஜாக்பாட் அடித்துள்ளது. அது என்ன ஜாக்பாட்? குஜராத் டைட்டன்ஸ் அணி நடத்துவது சிவி கேபிட்டல் என்ற முதலீட்டு நிறுவனம் ஆகும். அந்த நிறுவனத்திற்கு உலகம் முழுவதும் பல்வேறு தொழில்களில் முதலீடுகள் உள்ளது. அவர்களை பொறுத்தவரை குஜராத் டைட்டன்ஸ் அணி IPL கோப்பை வெல்வது என்பதை விட அந்த அணியின் சொத்து மதிப்பு என்ன என்பதே முக்கியம். அந்த வகையில் 100 கோடி பெற்றுக்கொண்டு பாண்டியாவை அனுப்புவதன் மூலம் அந்த அணியின் மதிப்பீடு அடுத்த ஆண்டு கணக்கு முடிக்கும் பொழுது 100 கோடி அதிகரிக்கும். சிவி கேபிட்டல் ஒரு முதலீட்டு நிறுவனம் என்பதால் நாளைய கூட குஜராத் டைட்டன்ஸ் அணியை வேறொருவருக்கு விற்பனை செய்துவிட்டு சென்றாலும் ஆச்சரியம் இல்லை. அப்படிப்பட்ட மனநிலை இருக்கும் உரிமையாளருக்கு ஹர்திக் பாண்டியாவை விட அந்த 100 கோடி தான் முக்கியத்துவமாக தெரிந்திருக்கும். மறுபுறம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இந்திய அணியின் முகமாக இருக்கும் ஒரு வீரர் கேப்டனாக வர வேண்டும். இனி T20 போட்டிகள் தான் எதிர்காலம் என்ற நிலையில் இந்திய T20 அணிக்கு எதிர்காலத்தில் கேப்டனாக வர வாய்ப்புள்ள ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணி எத்தனை கோடி கொடுத்தாவது பெற்றுவிட வேண்டும் என குறியாக இருந்து பெற்றிருக்கிறது.